என் பிள்ளைகளே, அமைதியாக இருங்கள். உங்கள் இதயத்தை கலங்க விடாதீர்கள். நான் உங்களோடு இருக்கிறேன். நீங்கள் 2026ஆம் ஆண்டுக்குள் அடியெடுத்து வைக்கும்போது பல நினைவுகள் உங்கள் மனதில் எழுகின்றன. சில கண்ணீர், சில இழப்புகள், சில பதில் இல்லாத ஜெபங்கள். ஆனால் இன்று நான் உங்களிடம் சொல்கிறேன், நீங்கள் தனியாக இல்லை. இந்த புதிய ஆண்டில் நான் உங்களுடன் நடக்கிறேன். நீங்கள் நினைப்பது போல இந்த ஆண்டு சாதாரணமானதல்ல. நீங்கள் முடிந்துவிட்டதாக நினைக்கும் இடத்தில் நான் புதிய தொடக்கத்தை ஏற்படுத்துகிறேன். நீங்கள் கதவுகள் மூடப்பட்டதாக நினைக்கும் இடத்தில் நான் புதிய வழிகளை திறக்கிறேன். என் பிள்ளைகளே, 2026ஆம் ஆண்டு நம்பிக்கையின் ஆண்டாக இருக்கும். உங்கள் கடந்த காலம் உங்களை கட்டுப்படுத்தாது. உங்கள் தோல்விகள் உங்கள் அடையாளமாக இருக்காது. நான் உங்களை உங்கள் கடந்த காலத்தால் அல்ல, என் கிருபையால் அழைக்கிறேன். இன்று நான் உங்களுக்கு 3 ஆசீர்வாதங்களை அளிக்கிறேன். முதலாவது, அமைதியின் ஆசீர்வாதம். உலகம் தரும் அமைதியை நான் தரவில்லை. சூழ்நிலைகள் மாறினாலும் அசையாத, புயலிலும் நிலைக்கும் அமைதியை உங்கள் மனங்களில் வைக்கிறேன். நீங்கள் உறங்கும் போதும், நீங்கள் விழித்திருக்கும் போதும் என் அமைதி உங்களைச் சூழும். இரண்டாவது, வலிமையின் ஆசீர்வாதம். நீங்கள் பலவீனமாக இருக்கிறேன் என்று நினைக்கும் இடத்தில் என் வல்லமை செயல்படும். நீங்கள் எனக்கு முடியாது என்று சொன்ன இடத்தில் நான் என்னால் எல்லாம் முடியும் என்று சொல்கிறேன். களைப்படைந்த உங்கள் ஆத்துமாவை நான் புதுப்பிக்கிறேன். மூன்றாவது, வழிநடத்தலின் ஆசீர்வாதம். எதிர்காலம் தெளிவில்லாமல் தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு அடியையும் நான் முன்பே அறிந்திருக்கிறேன். நீங்கள் எங்கு செல்ல வேண்டும், எதை விட்டு. என் பிள்ளைகளே, இந்த ஆண்டில் உங்கள் பயங்களை எனக்கு கொடுங்கள். உங்கள் கனவுகளை மறைக்காதீர்கள். நீங்கள் விழுந்தாலும் நான் உங்களை தூக்குவேன். நீங்கள் காயமடைந்திருந்தாலும் நான் உங்களை சுகப்படுத்துவேன். மன்னிப்பை தேர்ந்தெடுங்கள். அன்பில் நடக்குங்கள். ஜெபத்தில் நிலைத்திருங்கள். சிறிய விசுவாசம் கூட பெரிய அதிசயங்களை உருவாக்கும். இப்போது நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். 2026ஆம் ஆண்டில் உங்கள் வீட்டில் சமாதானம் நிரம்பட்டும். உங்கள் உழைப்பில் பலன் பெருகட்டும். உங்கள் கண்களில் நம்பிக்கை ஒளிரட்டும். உங்கள் இதயத்தில் என் அன்பு நிலைத்திருக்கட்டும். நான் உங்களை விட்டு விலக மாட்டேன்.
நான் உங்களை கைவிட மாட்டேன். இந்த புதிய ஆண்டின் ஒவ்வொரு நாளிலும் நான் உங்களோடு இருக்கிறேன். அமைதியாக இருங்கள். நம்பிக்கையோடு நடக்குங்கள். நான் உங்கள் கர்த்தர். amen.